அனைவருக்கும் வணக்கம். இமாத்தனை இப்போ ட்வீட் போட்டிருக்காரு, விசித்ரா ஃபேமிலி உள்ளே வந்தாங்களே, உள்ளே வந்தனால அந்த பிக் பாஸ்க்கே ஒரு ஹைப் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நேற்று இருந்து பார்த்தீங்கன்னா அதே ஹைப்பில் தான் வந்து நம்மளும் இருக்கோம். நேற்று இருந்து எப்படா இந்த மாதிரி விசித்ரா ஃபேமிலி வருவாங்க, எப்படா விசித்ரா ஃபேமிலி வருவாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஹைப் வந்து இங்கே வந்து அது யூடியூப்லையும் சரி, அதே மாதிரி ட்விட்டர்லையும் சரி, எல்லா பக்கமும் சரி ஹைப் வந்து வேறு லெவலில் ஹைப்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோக்கு இவர் வந்து நெருக்கமாக இருக்கார். ஏன் இமாத்தன ட்விட்டை மட்டும் நம்ம எடுத்து வச்சு இந்த மாதிரி இவர் வந்து இப்போ ட்விட் போட்டார் அப்படின்னு சொல்லி பேசணும் அப்படின்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமாக அங்கே உள்ள நடக்கிற நிகழ்வுகள், அதே மாதிரி இந்த டிஆர்பி விஷயங்கள் எல்லாமே தெரியும். அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப் கிடச்சிருக்கு. ஏன்னா இத்தனை ஃபேமிலி வந்து உள்ளே வந்தாங்களையா, எந்த ஃபேமிலிக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு ஹைப் இல்லை, எந்த ஒரு எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லை. அது அர்ச்சனா ஃபேமிலிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அது துளியும் இல்லாமல் வந்து அப்படியே அமைஞ்சு போச்சு. அந்த ஃபேமிலி வந்து அந்த மாதிரி அது இதை அதை விட்டுருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா ஃபேமிலி வந்து வேறு லெவலில் இருந்துச்சு தான் சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னா bigg boss வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ராங்க் பண்ணுறாரு, விசித்ரா ப்ராங்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பையங்க வந்து சர்ப்ரைஸாக உள்ளே வராங்க, ஸ்மால் bigg boss வர்றாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாஜியை வந்து கலாய்க்கிறாரு, I love you சொல்ல சொல்லு அப்படிங்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடு வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவரே ட்வீட் போட்டார். இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ட்வீட் போட்டிருக்காரு. அதனால தான் நம்ம எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது. விசித்ரா ஃபேமிலியால் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹைப் இந்த bigg boss ஷோவுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. வேறு யாருனாலையும் கிடைக்கல. விசித்ரா ஃபேமிலி ஒன்லி விசித்ரா அப்படிங்கிற அந்த ஒரு நேம் தான். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.